Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சட்னி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாயை வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து பொன் வறுவலாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ காரத்துக்காக 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கூடுதலாக தேவைன்னா சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, ஓரளவு வதங்கினா போதுமானது. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இது கூட 3 பூண்டு பல் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் புளி கொஞ்சம், அளவான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணுங்க. நம்ம வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவு தக்காளி வதங்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் சமளவு வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேங்க. அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறி வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு விழுதாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிப்புக்காக கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது அப்படியே பொரியட்டும். இப்போ ஒரு வரமிளகாவை 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க சட்னியை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஜாரில் சட்னி இருக்குது, அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே அலசி விட்டுக்கலாம். அப்படியே ஒரு கரண்டியால் கிண்டி விட்டால் சூப்பரான சட்னி ரெடி. இந்த சட்னியை சூடான இட்லி முறுகலான தோசை கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசை தாங்க ஊற்றி வச்சுருக்கேன். அது கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே போல் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.